வலை வாங்கிட்டு வந்தாச்சு, மீன் பிடிக்க ரெடி ஆகிட்டோம். இதை வலையை இப்போ பின்ன போகிறோம். வலையை பின்னி நாளையிலேருந்து வேட்டை சாட்டு, நாளையிலேருந்து வேட்டையை தொடங்குறோம். இது பெரிய திமிங்கலம். இந்த திமிங்கலத்தை வந்து எதில் போகிறதுனே தெரியல. இது அழகாக உட்காந்துருக்குது. இது நீங்கள் இந்த அரிய வகை மீனை எங்கன்னா பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்ல தெரிவிங்க. அந்த பக்கம் அதே மாதிரி ஈத்து பிடிச்சி கட்டுரு. இங்க வைக்காரா, இங்க வைக்காரா, ஈத்து பிடிச்சி கட்டிடலாம்டா. அப்பதான் கோக்குறதுக்கு கரெக்டா இருக்கும்.
கீழே சண்டை தொங்கு, நான் இழுத்து கட்டினாலும் இழுத்து கட்டு.
ஆ
உன் தகத்துல மாட்டி இழுத்து, தகத்துல மாட்டு, அங்க குச்சில் மாட்டு, தகப்பு குச்சில் மாட்டி இழுத்து.
கீச்சிட்டு போகுது, தகரத்துல மாட்டி கீச்சிட்டு போகுது.
எட்டுதான் பாரு, இழுத்து.
ஏய் அப்படி மாட்டாரே, கீச்சிக்கு போகுதுடா.
மொத்தம் மாட்டி விட்டு.
இது 3 கண்ணி வலைங்க. இது இங்கே ஜிலேபி 3 கண்ணி வலை தான் மாட்டுது. அதனால 3 கண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம். கை விட்டா 3 கண்ணி கை போதுங்களா? 3 விரல் போச்சுன்னா 3 கண்ணி வலை, 4 விரல் போச்சுன்னா 4 கண்ணி வலை. நம்ம கை ஒரு தான், அது சைஸ் தான், அதான் கணக்கு.
லாஸ்ட்
ஒன்று விட்டு அப்படியே ஒன்று விட்டு அப்படியே அந்த மேலே அந்த வெள்ளை கலர் இதில் எழுதிக்கணும் சார், அதுதான் எழுதிக்கணும்.
விட்டு போயிட்டே இருக்கணும்.
பாதியா கட் பண்ண முடியாதா?
என்னத்தா ஹைட்டு தான்டா வேணும்.
அதுதான் அது மேலே தொங்க விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அது மேலே தொங்க விட்டோம்னா அது கீழே லைனாக தொங்கும், அப்படியே கோத்து எடுத்துட்டு வந்துட்டே இருக்கலாம்.
எதுக்கு
அதை கீழே சொல்லலை, இது மேலே
கீழே இருக்குது அதே மாதிரிண்ணா
ஒண்ணு கூட விடாம எல்லாத்தையுமே கொடுத்துட்டு போடா.
இப்படி தொங்கு இப்படி வெயிட் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்படியே அவனுக்கு கோக்குறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
எல்லாத்தையுமே கொடுத்துட்டு போக சொல்லுவாங்க அவனை.
நல்லா தான் கொடுத்துட்டு போகிறான்.
எங்க ஒண்ணு விட்டு விட்டு போறான் பாரு.
கரெக்டாக வரும், அப்படி தாண்டா வரும்.
எதுலையும் ஒன்றும் இல்லை, அப்படிதான் வரும் உங்களுக்கு பார்க்க.
அப்படி வந்தால் தாங்க அது கரெக்டாக வரும். அது வலையை கோக்க ஸ்டார்ட் ஆகிட்டோம்.
இது கூட ஈஸியாக கொடுத்துடலாம். ஜன்னல் தான் டைம் ஆகும்.
ஜன்னலையும் ஈஸியாக கோத்துடலாம், கோக்க முடியாதுலாம் ஒன்றும் இல்லை. கொஞ்சம் கஷ்டப்படணும் நம்ம, ஏன்னா புதுசாக கோக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படியே ஈத்து ஈத்து சர் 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 சர்னு போயிட்டே இருக்காங்க சார். ஆ குச்சி தான் பெஸ்ட்டுன்ட்டு.
குச்சி
ஆமா, அது அங்க மாட்டி விட்டு போருமா.
ஏன் நீ எங்கே போகிற?
நீ அந்த இன்னும் பாதி எங்க வலையா எங்க?
ஏன் ரெண்டு ஒன்றா கோக்க போகிற?
சொல்ல வாங்கி போகிறாங்க.
ஆங்க.
ரெண்டு வேலை, இது பாதி அது பாதி. அரை கிலோ வேணும் வந்துங்க. இது கால் கிலோ அது கால் கிலோ, ரெண்டாக பிரிச்சிடும். ஏன்னா அப்போ சிக்கல் இல்லாமல் விடலாம் நல்லா வேலையை. அதனால அதுக்கு நேரு பிடிச்சி கட்ட போகிறோம், கோர்த்து ரெடி பண்ணணும்.
அதை ஏன் இதில் என்ன பண்ண போற?
ஏன் எடுக்கலாம்னு பார்த்தேன்.
கன்னியா? ஏன்
தண்ணி இப்படி எடுத்து கையில் எடுத்துட்டோம்னா ஒன்று ஒன்று கோத்துட்டே அப்படியே மொத்தமாக போட்டுலாம்
அப்படிலாம் அவ்வளோ ஒருத்தர்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது நீ தம்பி. எவ்வளோ அத்தனை ஏற்றி எவ்வளோ தண்ணி அந்த மாதிரி கோத்துருவ நீ கையில்?
இருக்குல்ல.
அந்த மாதிரிலாம் எத்தனை சிக்கலாயிரும்.
இப்படி எடுத்துட்டு ஒரு கண்ணி விட்டு ஒரு கண்ணி இப்படி கையில் கோத்துக்கலாம்னு பார்த்தேன். இப்படி எடுத்து இப்படி கோத்துட்டோம்னாக்கா இதில் நூல் விட்டு சரணும் இழுத்துட்டு போயிட்டே இருந்துடலாம்.
அது சிக்கலாகும். அவ்வளோ ஒருத்தரும் இவ்வளோ ஒருத்தர் நீ எப்போ போடு? அதுக்கு இப்படியே அழகா நீ கோத்துட்டு போகலாம். அதுக்கு ஈத்து பிடிச்சி கட்டு. இந்த வேலையை இங்கே ஈத்து பிடிச்சி கட்டு.
கட்ட முடியாது.
தம்பு திறமை
ரெண்டாவது அர்த்தம் எனக்கு தெரிஞ்சிருக்குது.
தாராளமாக கிடைக்கும்.
தாராளமாக கிடக்கும். சிக்கலாகும் இது, சிக்கலாகும் இது. என்ன பாரு, இது சிக்கல் தான் ஆகும். ஏன்டா எடுத்துட்ட போட முடியல? அப்படியே உள்ள விட்டு உள்ள விட்டு எடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க சார்.
வலை திரும்ப தெரியலடா, வலை திரும்புது போடுறாரு இந்த மாதிரி திரும்ப.
ஆ வலை திரும்புது. அது ஏன்னா வெயிட் இல்லை ஜன்னல், அதனால தான் திரும்புதுன்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதா.
ஆமாம், அது ஈத்து பிடிக்கணும், அதை ஈத்து பிடிக்கணும்.
எது கஷ்டம் எதுனா ஜன்னல் போக
ஜன்னலில் போகலாம் கஷ்டம் பண்ணுது. இது இங்கே பிடிச்சிருந்த ஒரு ஆள் கையில் வெங்கட் சங்கட்டான். இங்கே கட்டுற, அதை கட்டுற. ஏய், இங்கே ஒரு ஒன்று சுற்றிட்டு ஒன்று எடுத்து என் கையில் குடுறா. நீ இது கோக்கத்துக்கு ஒரு நாள் ஆகிக்கிறோம் எப்படி இருந்தாலும்.
நம்ம போட்டுட்டு கூட போட்டுட்டு கூட அறுத்துக்கலாம்.
அதே மாதிரி சுற்றிட்டே போகிறேன்ட்டியா? சுற்றி சுற்றி ஏமாந்து ஏமாந்து ஒரு சுற்றிட்டு போவ நீ.
சுற்றி பிடிச்சி பாதியோட சுற்றி பிடிச்சி பாதி கோத்துடணும். அப்புறம் பாதி பாதியோட சுற்றி பிடிச்சிட்டு பாதி கோத்துட்டு அப்புறம் பாதி கோத்தணும்.
ஆ ஆ கோத்து கோத்து உள்ளே விட்டு எடுத்துட்டோம். இது ஒன்று ஒன்றா கோக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. அதனால் கையில் கோத்து கோத்து எங்கே சீக்கிரம் பாரு எப்படி ஈத்து இது எல்லாத்தையும் சிக்கலாக்க போகிறான். அதனால தெரிஞ்சு போச்சு. கோத்துரு எப்படின்னா ஒரு இப்போ அப்படியே அண்ணனை கண்ணு விட்டுக்கலாம்டா சார். ஏன் அதை பின்னாடி தூக்கி போடுற?
அதில் அப்படியே அந்த பக்கம் என்ன ஒன்று முடிச்சு போட முடியுமா சார்? முடிச்சு போட்டாலும் ஈக்க முடியாது உங்களுக்கு. அந்த ஜன்னலை கோக்குறோம்ல, அதை முடிச்சு போட்டாலும் இந்த பக்கம் ஈத்துட்டு வர முடியாது உங்களுக்கு. ஆ, இது இவ்வளோ தூரம் கோத்து இப்போ ஒன்று தான் 1 மீட்டர் தான் கோத்துக்கிறோம். செம கஷ்டமா இல்லைங்க இது கோக்கிறதுக்குள்ள.
இது கூட போட்டு போயிடலாம்.
ஆ, அதான் அதை கோத்துட்டு போயிடலாமே, இதை கோக்குறது ரொம்ப கஷ்டம் போலது.
இது கூட போட்டு
இந்த தானே உதச்சா இப்போ மறுபடியும் இதை கோக்கணும்.
ம்,
மறுபடியும் இந்த மாதிரி பின்னணும். இந்த மாதிரி பட்டு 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 பண்ணு 4 பேர்
பின்னெல்லாம் அது எனக்கு புரியுறாங்க சார். இப்போ நீ அதை பின்னிடுவ, இப்போ திருப்பி அங்கேருந்து ஈக்கும் போது திருப்பி இது சிக்கலாகாதா?
கோத்து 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 மேலே.
கூட்டு பிடிச்சிட்டே போயிட்டு ஒரு இடத்த விட்டு அப்படியே ஜாலம் இழுத்துக்க வேண்டியதான்.
ம்,
இதில் பிடிச்சிட்டு போகிறோமா, இதுலேருந்து அப்படி ஜாலம் பிடிச்சி இழுத்து விட்டு இழுத்துக்க வேண்டியதான்.
அப்படியே பிடிச்சி பிடிச்சி கையில் பிடிச்சிட்டே போயிடலாங்க.
அப்படியே கையில் பிடிச்சிட்டே போகணும்.
எவ்வளோ கரெக்டாக பார்த்து போகிற.
ஓ வலை கொஞ்சம்
இப்போ ஆனால் இன்னைக்கு சிவகுமார் நான் பிடிச்சி வந்தார் பாரு, எல்லாம் ஒரு 3 வரல பெருசு 4 வரல பெருசு தான் பிடிச்சி வந்தார்.
எல்லாம் விட்டுட்டேன். நான் குப்பையெல்லாம் கொஞ்சம் விட முடியாது.
ஆ,
குப்பை மாதிரி தான் விட முடியாது. ஒதுக்கி விட்டுட்டு தான் குப்பை இல்லாமல் ஒதுக்கி விட்டா தான்
அதில் ஒன்றும் குப்பை இருக்காது.
ஓரம் போகிறோம். அந்த வலை ஓட்டுறதுல ஓரம் பார்த்துருக்கோம். அது மாதிரி கொஞ்சம்
அவர் புடி வலை அறுத்துட்டு வந்துட்டாரா?
ஒரு வேலை முடிஞ்சிடுச்சுங்க. அடுத்த வேலை தான் இப்போ பின்ன போகிறோம். வெங்கட் செட்டு போய் கட்டுறோம் பாருங்கள் நீங்களே. கோக்குறோங்க. கீழே ஜன்னல் கோத்தாச்சு, மேலே நரம்பு கோக்குறோங்க. கோர்த்து இதுக்கப்புறம் நம்ம செருப்பு தக்க கட்டலாம். இல்லைன்னா நம்ம எதனா வேறு எதனா தக்க வச்சிருந்தாலும் கட்டலாங்க. தக்க கட்டிட்டா இதுக்கு வேலை முடிஞ்சிடுச்சுங்க. கோர்த்து கோர்த்து ஈக்குன்றாங்க சார். அதை ஈத்தா தான் கரெக்டாக வரும். பின்ன அந்த வலையை எப்படி கோர்த்து கோர்த்து ஈத்துமோ அதேமாதிரி இந்த இதையும் கோர்த்து ஈத்தா தான் கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் லூஸ் விட்டு வலையை கட்டுங்க. நீ ரொம்ப டைட்டாக கட்டி வச்சுக்கோங்க. ஈத்தாண்டா வரும். எப்படியோ ஒன்று சீக்கிரம் வேலையை முடி.
ரெண்டு வலையும் ரெடி ஆயிடுச்சுங்க. ரெண்டு வலையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மேலே இதுக்கு தக்க கட்டுற வேலை தான் இருக்குது. மீதி மற்றதெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ தக்க அறுத்துட்ருக்குறோம். வருகிற பாருங்க, செருப்பு தான் வீட்டில் கிடந்த பழைய செருப்பு எடுத்து அறுத்துட்டான். அறுத்து துண்டு துண்டாக்கிட்டான். இது மேலே கட்டணும். செருப்பை லிங்கில் கட்டி வாரி போட்டு வந்துட்டான். அறுத்து போன செருப்பு.
இது செருப்பு கட்டுற வேலை ஃபைனல். செருப்பு கட்ட வேலை முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் மீன் பிடிக்கிற வேலை தான். எல்லாம் டைட்டாக கட்டுறா, பிச்சுட்டு போகக்கூடாது. அப்படி கட்டு. மொத்த வேலையும் கத்திலாம் தேவையில்லைங்க, பல்லே போதும். பல்லுலேயே மொத்த வேலையும் செஞ்சிருது. கட்டு நல்லா டைட் பண்ணி கட்டுறா. இது ஏன் கட்டினா மீன் மாட்டிச்சுன்னா தக்க உள்ளே இழுத்துட்டு போவாங்க, அதுதான் தெரியும். அந்த தூண்டி விட்டுக்கிறனா மீன் மாட்டிச்சா மாட்டலையான்னு தெரியும். தக்க தண்ணிக்கு மேலே தெரிஞ்சுன்னா மீன் மாட்டலன்னு அர்த்தம். தக்க தண்ணி உள்ள போயிடுச்சுன்னா மீன் மாட்டிச்சுன்னு அர்த்தம். அதுக்கு தான் இதை கட்டுறோம். இதேமாரி ஃபுல்லாக கட்டணுங்க. இந்த வலை ஃபுல்லாகவே கட்டணும், நெட்டுக்குமே கட்டணுங்க. இது எப்படி ஒரு 50 அடி இருக்கும், 50 அடியுமே கட்டணுங்க. இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. பாய்.